நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கா? இப்போ நான் சொல்கிற இந்த 5 ஸ்நாக்ஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ், அதில் ஆரஞ்சு அண்ட் லெமன் எடுத்துக்கோங்க. அதில் விட்டமின் சி இருக்குது, அது நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ரொம்ப நல்லது. அப்புறம் ஆப்பிள், அதில் ஃபைபர் நிறையா இருக்கனால உங்களுக்கு ஸ்டொமக் இஷ்யூஸ் எதுவுமே இருக்காது. நெக்ஸ்ட்டு மாதுளை எடுத்துக்கோங்க, அது டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம ஹெச்பியையும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அண்டு பனானா, வாழைப்பழம், அது வெயிட் கெயின் ஆகும் அண்ட் அதில் பொட்டாசியமும் இருக்குது. செகண்ட் ஒன்று என்னென்னா நட்ஸ் எடுத்துக்கோங்க. நட்ஸில் பாதாம் நல்லாவே எடுத்துக்கோங்க உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு. இதில் இந்த உள்ள திராட்சை இருக்கும் பார்த்தீங்களா, அது மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து ஹார்மோனை வந்து இம்பேலன்ஸ் பண்ணும். இப்போ நீங்கள் கொஞ்சமாகவே எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் முட்டை எடுத்துக்கோங்க, அதுவும் வேக வச்ச முட்டை தான் எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு முட்டை பிடிக்கலையா, அதில் இருக்க அந்த வெள்ளை கருவு மட்டும் எடுத்து சாப்பிடுங்க. ஃபோர்த் ஒன்று என்னென்னா வெஜிடபிள் சாலட். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸை வச்சு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அண்டு முளைக்கட்டிய பயிர்கள், எந்த பயிராக இருந்தாலும் முளைக்கட்டி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே ஹெல்த்தி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவே ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு pregnancy அப்போ. இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க கண்டினியூவாக. இது ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். Thank you.